நிச்சயம் நல்லது நடக்கும். ஆமா, நம்பிக்கை இருக்கு.
வெற்றி பெறுவார்.
வருவார். நல்லது நடந்தது நிச்சயம் நல்லது வெற்றி பெறுவார், நம்பிக்கை இருக்கு. ஆமா, ஏன்னா விஜய் மேல நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவர் சின்ன வயசுல நானும் பாக்குறேன் ஸ்டார்டிங்ல இருந்து. அவர் இப்போ நல்ல ஒரு இதுல இருக்காரு. திடீர்னு எடுத்த முடிவா இருந்தாலும் அது ஒரு நல்ல முடிவா இருக்கும்னு நம்பிக்கிறோம், அவ்வளவுதான்.
ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, எக்ஸைட்டடா இருக்கு. அவர் வர்றது நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறோம்.
இந்த தருணம், அவரை பாக்குற தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
சொல்ல முடியல, வார்த்தை இல்ல. காலையில 8 மணில இருந்து உட்கார்ந்துருக்கோம், உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வந்துட்டே இருக்காங்க, பார்க்கணும். கிரௌடு சேர்ந்துகிட்டே இருக்கு இன்னும்.
எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறீங்க அவர் வருகையை?
ரொம்ப ரொம்ப எப்ப பாப்போம், தூரத்துல இருந்து உங்க வாய்ஸ் கூட கேட்டுற கூடாதா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்ணால பார்க்கலாம்னு பரவாயில்ல, வாய்ஸ் கூட கேட்டுறாதா அப்படின்ற அளவுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
விஜய் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா.
எதுக்காக இத்தனை தலைவர் இருக்கும்போது அவர் எதுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என் தளபதி நான் வரணும், அவ்வளவுதான்.
எங்க Thalapathy Vijay வரணும், அவ்வளவுதானா.
வரணும்.
விஜய்னா வரணும், அவ்வளவுதான்.
வந்துருவாரு, கண்டிப்பா வருவாரு.
வந்துருவாங்க, கண்டிப்பா வருவாங்க,
கண்டிப்பா முதலமைச்சர் நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா ஆயிருவாங்க.
கண்டிப்பா நான் ஆகிடுவேன். நன்றி.
நாங்க எதிர்பார்த்ததுதான், திருச்சிக்கு வரணும்னு ரொம்ப நாள் கனவு எங்களுக்கு. அதே மாதிரியே வந்துட்டாரு. ஏர்போர்ட்ல இருந்தே கிட்டத்தட்ட நாங்க ஃபுல்லாவே நெருங்க முடியல, தளபதியை தொடவே முடியல, அவ்வளோ கும்பல். ஆனா எல்லாத்துக்கும் மூஞ்சில அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு தளபதி வந்தது. எங்களுக்கு அதுதான் பெருமை. இங்க கூச்சத்தை காமிக்க முடியாதுனாரு, காமிச்சாச்சு. ஃபுல் கும்பல், திருச்சியே பதறிடுச்சு, அவ்வளவுதான்.
திருச்சியில எப்படி இருக்கு கட்சியோட கட்டமைப்பு?
கட்சியோட கட்டமைப்புன்னு சொன்னா
திமுக. இப்ப திமுக பிளாஸ்ட். இப்ப டிவிகே தான்.
அவ்வளவுதான், டிவிக்கே தான்.
நீங்க ஜெயிச்சிருவாரு.
திருச்சியில ஜெயிச்சிருவாங்களா?
கன்ஃபார்ம்,
கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க.
கண்டிப்பா ஜெயிச்சிடும், நிச்சயம்.
வெற்றி நிச்சயமா.
வெற்றி நிச்சயம்.
ஆனா இத்தனை கட்சிகள் இருக்கும்போது எதுக்கு விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
சின்ன வயசுல இருந்து நான் ரசிகர்.
வெறியன், ரசிகரோட வெறியன் விஜய் தான் எல்லாம். எங்க ஏரியால வந்து பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு கொடி கிடி பறக்க விட்டு ரொம்ப இதா பசங்க எல்லாம் கூடயே வராங்க.
அக்கா, உங்க ஊர்ல பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு விஜய், எப்படிக்கா பாக்குறீங்க?
நம்ம வந்து பிரச்சாரத்துக்கு பாக்குறதுக்கு ரொம்ப நம்மளுக்கு சந்தோஷம். அவர் தான் ஜெயிச்சு வரணும்னு நம்ம பாராட்டுறோம். நம்ம மக்களுங்கெல்லாம் பார்க்கணும்னு ஆசையில இருக்கிறாங்க. பிறந்த குழந்தைய கூட தூக்கிட்டு வந்து பார்க்கணும்னு அவசியமா இருக்குது. அவர் தான் ஜெயிச்சு வரணும் இந்த திருச்சிக்கு.
கொஞ்சம் தான் பார்த்தேன் அவரை. அவருக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு பேர் அவரோட ரசிகர் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா 2026ல அவர் தான் வந்து சிஎம், கண்டிப்பா அவர் தான் வருவாரு. ஸ்டாலின் அங்கிள் கேட்டுக்கோங்க, உதயநிதினா ஒரு ஆளே இல்லடா. அது மாதிரிதான் இருக்கு. இவ்வளவு கும்பல் வந்திருக்கு, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். சும்மா அவர் உள்ளதான் இருந்தார், முகத்தை கூட காட்டல அவளுக்கு, அதுக்கே அவ்வளவு கும்பல். கண்டிப்பா எங்க தலைவர் தான் வந்து வருவாரு, வருவாரு. தளபதி தான். 2026 விஜய் தான்.